படுத்தி கொண்டு சமத்த தியானத்தில் பரவச நிலையில் மூழ்கி ஒரு வாரமாக மூழ்கி இருந்து கொண்டு இதுதான் மனதிலிருந்து விமோச்சனம் அடைந்த சுபாவம், இதுதான் விடுதலை அடைந்த சுபாவம், இதுதான் லிபரேஷன் ஆஃப் மைண்டுன்னு சொல்வதெல்லாமே உண்மையாகுமா? இல்லை, இதெல்லாம் பொய், பட்ட பொய், அதெல்லாம் பச்சை பொய், அது உண்மை இல்லை, அது எதுவுமே உண்மை கிடையாது. எதையுமே நீங்கள் விமர்சித்து பாருங்கள். விமர்சித்து பார்க்கும்போது உங்களுக்கு உண்மை உண்மையை உங்களுக்குள் உணர முடியும். நீங்களே உண்மையை உணர்வீங்க. அப்போது இந்த உணர்வுக்குள் நீங்கள் விழித்து கொள்ளும் போது அப்போது வெளி உலகம் உங்களுக்கு உண்மையாகாது. அப்போ மாமரம் என்பது வந்து ஒரு எண்ணம். அப்போ எண்ணம் என்பது வெளியில் இருக்கா? இல்லை. அதை அதை பிடிச்சு பார்த்தா இறுக்கமான பாரமான தன்மை. கண்களுக்கு தெரிந்தது வர்ணம், காதுக்கு கேட்டது சத்தம், மூக்குக்கு உணர்ந்தது வாசனை, நாக்குக்கு உணர்ந்தது சுவை. அப்போ இந்த ஐந்து உற்பத்தி நிலையங்களும் ஒன்றாக இணைந்த ஒரு எண்ணம் தான் மாமரம். அப்போ மாமரம் வெளியில் அல்ல, அது ஒரு எண்ணம் மனதில் தான் என்ற சத்தியத்தை நீங்கள் உணரும் போது நடைமுறையில் கையாண்டு இதை விமர்சித்து அந்த விதர்சனா தியானம் செய்து ஆழ்ந்த விமர்சனத்தை நீங்களும் செய்து ஆழ்ந்த தேடுதலை செய்து இதை சலிச்சு சலிச்சு பார்த்து ஒரு விமர்சனத்துக்குள் நீங்கள் இதை புரிந்து உணர்வீர்களானால் உணர்ந்து உணர்வி உணர்வீர்களானால் அப்போ நீங்கள் நடைமுறையில் கையாண்டு பார்ப்பீங்க. வாழை மரம் மாமரம் வெளியில் இருக்கா இல்லையா அப்படின்றத நடைமுறையில் கையாண்டு பார்ப்பீங்க. பார்க்கும்போது உங்களுக்கு மாமரம் வெளியில் எங்கேயுமே அகப்படாது. மாமரம் என்பது உங்களுக்கு எங்கேயுமே கிடையாது, அப்படி ஒன்று இல்லை, அப்படி ஒன்று எங்கேயுமே இல்லை. அப்போது இந்த சத்தியத்தை நீங்கள் புரிஞ்சு உணர்வீங்க. அப்போ அப்போ உணர்ந்து இந்த உணர்வுக்குள் விழிச்சு கொள்ளும்போது அப்போ மாமரம், வாழை மரம், தென்னை மரம், அம்மா அப்பா, வீடு வாசல், காசு, தங்கம், இலங்கை, இந்தியா, பாகிஸ்தான், ஜப்பான் எதுவுமே எங்கேயுமே எப்போவுமே அம்படாது உங்களுக்கு. அது எல்லாமே எண்ணங்கள். அப்போ எண்ணங்களில் எண்ணங்கள் எங்கேயுமே இருக்கா? வெளியில் எங்கேயாவது இருக்கா எண்ணங்கள்? இல்லை. அப்போ எண்ணங்கள் வெளியில் இல்லைன்னு சொன்னால் அப்போ அது எங்கே இருக்குது? மனதில் தான் இருக்குது. அப்போ மனதில் இருப்பதை தான் நாங்கள் வெளியில் இருக்குது அப்படின்னு நினச்சி பிடிச்சு கொண்டிருக்கோம். அப்போ பிடிப்பிலிருந்து நாங்கள் விடுதலை அடையும் போது ஆன்மா என்கிற துஷ்டியிலிருந்து நாங்கள் விடுதலை அடைகிறோம். அப்போ துஷ்டியிலிருந்து விடுதலை அடைபவர் இந்த சக்காய துஷ்டியிலிருந்து தான் விடுதலை அடைகிறார். அவர் துஷ்டியிலிருந்து விடுதலை அடைந்தவருக்கு மீண்டும் உலகம் உண்மையாகாது, துஷ்டி உண்மையாகாது. அப்போ இதுதான் புரிந்து கொள்ளக்கூடிய சத்தியம். இது வந்து மனதை ஒருநிலைப்படுத்தி கொண்டு சமத்த தியானத்தில் உட்காந்துக்கிட்டு இது படம் காட்டுற தர்மம் கிடையாது. இது இது வந்து புரிஞ்சு கொள்ளக்கூடிய சத்தியம், புரிந்து உணரக்கூடியது. அப்போது இது சங்கித்தே நிப்பிதா என்று பகவான் புத்தர் அவர்கள் அதைத்தான் கூறினார்கள். புரிந்து கொள்ளக்கூடியது, புரிந்து கொள்ளக்கூடியது. புரிந்து கொண்டதன் பிறகு வாழை மரம் இல்லாமல் போகாது, மாமரம் இல்லாமல் போகாது, அம்மா அப்பா இல்லாமல் போக மாட்டாங்க. எல்லாமே வழக்கம் போல இருக்கும், எல்லாமே வழக்கம் போல தெரியும், எல்லாமே வழக்கம் போல கேட்கும், எல்லாமே வழக்கம் போல உணரக்கூடியதாக இருக்கும்.
ஆனால் அதற்குள்ள பெருமதியும் அதற்குள்ள மதிப்பும் அதற்குள்ள ஈகோவும் இங்கே அழிந்து போகிறது. இந்த ஈகோ அழிந்ததன் பிறகு எங்கள் மனதுக்குள் எரிந்து கொண்டிருந்த தீ இங்கே அழிகிறது. அப்போ எரிந்து கொண்டிருந்த தீ அழியும் போது அதற்கு வேல்யூ இல்லை, அதுக்குள்ள பெருமதி இல்லைங்கிற போது அங்கே மனம் சாந்த சுவையை அடைகிறது. இந்த சாந்தமான இனிமையான சுவையை அடைகிறது மனம், ஆறுதல் அடைகிறது, இந்த மனம் அமைதி அடைகிறது. இந்த அமைதி தான் பகவான் புத்தர் அவர்கள் கூறினார்கள் இந்த சமாதி நிலை என்று. இது வந்து சமத்த சமாதி அல்ல, இது வந்து விதர்சனா சமாதி. சத்தியத்தை புரிந்து உணர்ந்ததன் பிறகு அவருக்கு வரும் சமாதி நிலை தான் இந்த விதர்சனா சமாதி. விதர்சனா தியானம் செய்யாதவருக்கு விதர்சனா தியா விதர்சனா சமாதி ஒரு நாளும் கிடைக்காது. விதர்சனா சமாதி என்பது அவருக்கு ஒருபோதும் கிடையாது. விதர்சனா சமாதியானது வந்து அழிந்து போவது கிடையாது, அது நிரந்தரமானது, நிச்சயமானது, அது வந்து உறுதியானது, அது வந்து அழிந்து போகக்கூடியது கிடையாது, அது இல்லாமல் போகக்கூடியது கிடையாது. ஏனென்றால் சத்தியத்தை புரிந்து உணர்ந்ததன் ஊடாக வந்த சமாதி நிலையானது அவருக்கு மீண்டும் உலகம் உண்மையாகுமா? மீண்டும் உலகம் உண்மையாகாது. அப்படின்னா அப்போ அந்த சமாதி நிலை அதுக்கு நிரந்தரமான சமாதி நிலைக்கு வருகிறார். மீண்டும் அவருக்கு உலகம் உண்மையாகாது. அப்போ உலகத்தை வென்றவர் இவர் தான். அப்போ இவர் தான் மரணத்தை வென்றவர். அப்போது வெளி உலகத்தை காம பூமியை வென்றவர். மனதில் இருக்கிறது பூமி, ரூப பூமி. அப்போது மனதில் இருக்கும் எண்ணங்களுக்கு அவருக்கு வேல்யூ இருக்கிறது, எண்ணங்களுக்கு மதிப்பு இருக்கிறது, எண்ணங்களுக்கு பெருமதி இருக்கிறது. அதற்குள் ஈகோவில் அவர் இருக்கிறார். அதாவது ஆத்மா என்கிற சமிக்கையில் இருக்கிறார். ஆத்மா என்ற துஷ்டியிலிருந்து மீண்டவர் சமிக்கையில் இருக்கிறார். இப்போ சமிக்கையில் இருப்பவருக்கு சமிக்கையும் அழிந்து போகணும், மனதில் இருக்கும் வேல்யூ பெருமதியும் அழியணும். அப்போ அதற்கு அவர் மறுபடியும் இந்த விதர்சனா தியானத்திற்குள் இறங்கி அவர் செயல்படணும். அதாவது மனதிலும் ஏதும் இல்லை. இப்போ நாங்கள் முன்ன முன்னாடி பார்க்கும்போது வாழை மரம் தெரிகிறது, பின்னாடி பார்க்கும்போது தென்னை மரம் தெரிகிறது, இடது பக்கம் பார்க்கும்போது சூ சூரியன் தெரிகிறது, வலது பக்கம் பார்க்கும்போது ஆற்று நீர் ஓடுவது தெரிகிறது. அப்போது நாங்கள் திரும்பி திரும்பி பார்ப்பது எல்லாமே எங்கேயாவது இருக்கிறதா? இல்லை. அவை அனைத்தும் எண்ணங்கள். அப்போ எண்ணங்கள் எங்கேயாவது இருக்குதா? இல்லை. அது நொடிக்கு நொடி வருது போகுது. அப்போது கண்களுக்கு தெரிவது போல, காதுக்கு கேட்பது போல மனதுக்கு எண்ணங்கள் வருது போகுது. அது எனக்கு வருதா? இல்லை. நானா நானா பார்க்குறேன், நானா கேட்குறேன், அப்போ எனக்கா எண்ணங்கள் வருது, நானா சிந்திக்கிறேன், நானா எல்லாம் செய்கிறேன்? இல்லை, நான் என்று இங்கே ஒருத்தர் இல்லை.
அப்போ நான் என்று ஒருத்தர் இங்கே இல்லை என்றால் அப்போது இந்த சென்சர்கள் இயங்குது, கண்ணுக்கு கண்ணுக்கு வர்ணம் தெரியுது. அப்போ புரிஞ்சு கொண்டதன் பிறகு, சத்தியத்தை புரிஞ்சு கொண்டதன் பிறகு அவருக்கு எதுவுமே இல்லாமல் போகாது என்பது இதுதான். அப்போ கண்களுக்கு வர்ணம் தெரியுது, அது இல்லாமல் போகலை. காதுக்கு சத்தம் கேட்குது, அது இல்லாமல் போகலை. அதே போல் மனதுக்கு எண்ணங்கள் வருது, அதுவும் இல்லாமல் போகலை. அப்போ இந்த சென்சர்களுக்குள் சென்சர் இயங்குது, மூச்சு நிற்கும் மட்டும் இந்த சென்சர் அனைத்தும் இயங்கும். ஆனால் அதற்குள்ள உருவானது எங்கேயும் இல்லை, அதற்குள் சென்சர்களுக்குள் உருவானது எங்கேயும் இல்லை என்ற சத்தியத்துக்குள் அவர் இருக்கும்போது, சத்தியத்தோடு இணைந்ததன் பிறகு அவருக்கு எதுக்குமே மதிப்பு இல்லாமல் போகிறது. எல்லாத்துக்கும் மதிப்பு இழக்கப்படுகிறது. மதிப்பு இழந்ததன் பிறகு அங்கே மனதில் எரிந்து கொண்டிருந்த தீ தான் இங்கே அழியுது. மனதில் எரிஞ்சு கொண்டிருந்த தீ அணிந்ததன் பிறகு அவருக்கு ஈகோ இல்லை, ஆணவம் இல்லை, அகங்காரம் இல்லை. சாமானியமான எளிமையான வாழ்க்கை. தரையில் நடந்து போவார், மண் மண்ணில் நடந்து போவார், தரையில் நடந்து போவார். அவர் பெரிய வாகனத்தில் போகணும், நான் பெரிய ஆள், நான் பெரிய பந்தாவை காட்ட மாட்டார் அவர். இன்றைக்கி இருக்காங்க பெரிய தலைப்பாகை கட்டிக்கிட்டு பெரிய சப்பாத்து போட்டுக்கிட்டு பந்தாவை வாழ்கிறாங்க, பந்தாவை காட்டுறாங்க. நாங்கள் ஞானம் அடைந்து விட்டோம், இதுதான் ஞானம் என்று உலகத்துக்கு போதனை செய்யும் மாபெரும் போதனையாளர்கள் இருக்கிறாங்க. இப்போ இவர்களெல்லாமே உண்மையான ஞானிகளா அப்படின்னு பார்த்தா இல்லை. இவர்கள் எல்லாமே ஞானம் என்றால் என்னன்னு தெரியாத மூடர்கள். அப்போ இந்த மூடர்கள் பின் போகும் மனிதர்களும் மூடர்களாகிறாங்க. அப்போ இவர்களுக்கு உண்மையான ஞானம் என்றால் என்னன்னு தெரியாது. அப்போ உண்மையான விமோச்சனம் என்றால் என்னன்னு தெரியாமல் போய் கொண்டிருக்கிறாங்க. எல்லாமே பாவம். அப்போது நீங்களும் எல்லாத்தையும் பாருங்கள், எல்லாத்தையும் கேளுங்க. ஆனால் யார் பின்னுக்கும் போவாங்க, எந்த ஒரு நபரையும் சரணடையாங்க. சத்தியத்தை மட்டும் பாருங்கள். சத்தியம் என்பது வந்து எங்கேயும் இருப்பது கிடையாது, அது உங்களுக்குள் இருக்கிறது, உங்களுக்குள் இருக்கிறது. இந்த நொடியும் நீங்கள் சத்தியத்தில் தான் இருக்கீங்க. ஆனால் அது உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அதை காட்டி கொடுப்பது தான், அதை <clears throat> சத்தியத்தை உங்களுக்கு காண்பிப்பது தான் கல்யாண மித்திரவின் செய்தி. அப்போ நீங்கள் இந்த சத்தியத்தை கேட்டு உங்கள் வாழ்க்கையில் இதை நடைமுறைப்படுத்தி பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் அதை காண்பீங்க, உங்களுக்குள் அதை புரிந்து உணர முடியும். அப்போ நீங்களும் இந்த சத்தியத்தை புரிந்து உணர்ந்த பிறகு நீங்களும் உலகை வெல்வீங்க, மரணத்தை வெல்வீங்க. லிபரேஷன் ஆஃப் மைண்ட் என்கிற மனதை வென்று உலகத்தை வென்று மரணத்தை வெல்வீங்க. அப்போது அப்போ இது எங்கேயும் இருப்பது கிடையாது. நீங்கள் இருக்கும் இடத்திலேயே உங்களுக்கு இதை புரிந்து கொள்ள முடியும். நீங்கள் யாருக்கிட்டையும் போய்ட்டு ஒரு ரூபா கூட கொடுக்கவும் தேவையில்ல, எந்த ஒரு வகுப்புக்கும் போகவும் தேவையில்ல, எந்த ஒரு தியான மண்டபத்துக்கும் போக தேவையில்ல, எங்கேயுமே யாருக்குமே போ எங்கேயுமே போகவே தேவையில்ல. நீங்கள் எந்த துறையில் இருந்தாலும் எப்படி இருந்தாலும், நீங்கள் ஏழையாக இருக்கலாம், பணக்காரராக இருக்கலாம், சாமானிய பத்து பாத்திரம் தேய்க்கும் ஒரு பெண்மணியாக இருக்கலாம். நீங்கள் ஒரு சாதாரண ஏழை குடும்பத்து அடுத்த வேளை கூட சாப்பிடும் அளவுக்கு இல்லாத சாமானியமான குடும்பத்து பெண்ணாக இருக்கலாம், சாமானியமான ஒரு ஆணாக இருக்கலாம். நீங்கள் எந்த தராதரமும் இந்த இதுக்கு தேவையில்லை. மனம் ஒன்று இருந்தால் அந்த மனதில் மீளும் வலியும் இருக்கிறது. அந்த மனதில் மீளும் வலியைத்தான் பகவான் புத்தர் அவர்கள் வலியுறுத்தினார்கள். எங்கேயும் போய் உட்காந்துக்கிட்டு தியானம் பண்ணுங்கன்னு சொல்லி யாரையுமே சொல்லலை. அப்போது யாரையுமே சொல்லலைன்னா அப்போ முதலாவது போதனை பகவான் புத்தர் அவர்கள் போதனை போதனை செய்யும் போது, முதலாவது போதனையை போதனை செய்யும் போது பொப்பே அனுனுத்தேசு தம்மேசு என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறினார்கள். அதாவது இது வந்து தியானம் பண்ணுவது கிடையாது, இது வந்து மனதை ஒருநிலைப்படுத்தி கொண்டு உட்கார்ந்திருப்பது கிடையாது. அப்போ அதெல்லாத்தையும் விட்டுட்டு தானே படிக்க சமுப்பாதையை பகவான் புத்தர் அவர்கள் கையில் எடுத்தார். அப்போது அதை வந்து சொல்லலை பகவான் புத்தர் அவர்கள். முதல்ல செஞ்சுக்கிட்டு இருந்தது தான் இந்த தியானம் தான், இதையே நீங்கள் செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாரா? இல்லை, அப்படி ஒன்றும் சொல்லலை. இது புப்பே அனுனுத்தேசு தம்மேசு. அப்போது இது முன்பு கேட்டிருக்க முடியாதது, முன்பு கேட்டிருக்க முடியாதது காம்பீரமான காம்பீரமான பூரிப்படையக்கூடிய சத்தியம் இது அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்போ என்னது அப்படின்னு பார்த்தா அதுதான் படிச்ச சமுப்பாத மனம் உருவானது, ஆன்மா உருவான விதம் பற்றி கூறுகிறார்கள். அப்போ ஆன்மா உருவான விதம் பற்றி கேட்டு அறிந்து கொள்ளும் போதே அவருக்குள் ஒரு விமர்சனம் உருவாகுகிறது, விமர்சனம் தோன்றுகிறது. அந்த விமர்சனமானது அப்போது உண்மையை அவர் சந்திக்கிறார், சத்தியத்தை காணுகிறார். அப்போ அந்த சத்தியத்தை காணும் கண் தான் தம்ம சக்குசே. இந்த தம்ம சக்குசே அவருக்கு இந்த சத்தியத்தை கண் காணும் கண் திறக்கிறது. அது வரைக்கும் யாருக்கும் சத்தியத்தை காண முடியாது. படிச்ச சமுப்பாதம் தர்மம் பற்றி கேட்டு தெரிந்து கொள்ளாத ஒருவருக்கு சத்தியத்தை காண முடியுமா? அவர் என்னென்னு சத்தியம் என்னென்னு தெரியாது. ஓ, சத்திய தர்மத்துக்குள் நாங்கள் வரணும். வந்து பார்த்தால்.